Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் 10வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். இதுல காட்சி என்னன்னா, 4ஆம் பாசுரம் ஏடு நிலத்தில் பாசுரத்தில் ஆத்மானுபவமே போதும் என்று இருந்தவர்களை திருந்தி பெருமாளுக்கு பல்லாண்டு பாட வாருங்கள், தொண்டு செய்ய வாருங்கள், ஆத்மாவை அனுபவித்தல் லட்சியம் கிடையாது, வைகுண்டம் போய் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் லட்சியம் என்று உபதேசித்து திருத்தினார் பெரியாழ்வார். அதன்படி 7ஆம் பாசுரம் தீயிற் பொலிகின்ற பாசுரத்தில் அவர்கள் மனம் திருந்தி ஆச்சாரியன்ட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெற்று பெருமாளுக்கு பல்லாண்டு பாட பெரியாழ்வார் கோஷ்டியில் சேர்ந்தார்கள். இப்போ 10ஆம் பாசுரம் பெரியாழ்வாரும் இவர்களும் சேர்ந்து பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். ஏன்னா அந்த திருப்பல்லாண்டின் அமைப்பே அழகு. 1 2 2 பாசுரம் பெரியாழ்வார் மட்டும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவது. 3 4 5 3 வெவ்வேறு கோஷ்டியினரான அடியார்களை பல்லாண்டு பாட வாருங்கள் என்று அழைத்தல். 3ஆம் பாட்டுல கைங்கரியத்தை விரும்புபவர், 4ஆம் பாசுரத்துல ஆத்மானுபவத்தை நாடியவர், 5ஆம் பாசுரத்துல செல்வத்தை நாடியவர். 6 7 8 வரிசையா அவங்கெல்லாம் பெரியாழ்வார் கோஷ்டிக்கு வருகிறார்கள். 6ஆம் பாட்டுல தொண்டு செய்ய விரும்புவோர் வருகிறார்கள். 7ஆம் பாட்டில் ஆத்மானுபவத்தை விரும்பினோர் மனம் மாறி தொண்டை விரும்பி வருகிறார்கள். 8ஆம் பாட்டுல செல்வத்தை விரும்பினோர் மனம் மாறி தொண்டு செய்ய வருகிறார்கள். இப்போ 9 10 11 அவர்களும் பெரியாழ்வாரோடு சேர்ந்து இப்போது பல்லாண்டு பாடுகிறார்கள். அப்போ 3 4 5 அழைத்தல், 6 7 8 சேர்தல், 9 10 11 பல்லாண்டு பாடுதல். இப்போ 10ஆம் பாசுரம் பெரியாழ்வாரோடு சேர்ந்த முன்காலத்து கைவல்யார்த்திகள், இப்போ பகவானையே அடைந்து தொண்டு செய்ய விரும்புபவர்கள், அவள்லாம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறாளாம். எங்களை மட்டும் பெரியாழ்வார் திருத்தாமல் இருந்திருந்தால், பெரியாழ்வார் மூலம் பெருமாள் அனுகிரகம் கிடைக்காமல் இருந்திருந்தால், ஏதோ இந்த ஆத்மாதான் எல்லாம் நினைச்சிட்டு கைவல்யத்திலேயே போய் நாங்கள் விழுந்திருப்போம். கைவல்யத்துல விழுந்தா அப்புறம் மீட்டெடுக்கவும் முடியாது. நல்ல வேளை இந்த பெரியாழ்வார் மூலமாக எம்பெருமான் எங்களை திருத்தினான், அந்த பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டும், அவனுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்று இந்த 10வது பாசுரத்திலே இவர்கள் பல்லாண்டு பாடுகிறார்கள். உங்கள் மனத்திரையிலே காட்சி, யானை மேல அம்பாரியில பெரியாழ்வார் கூட. இப்போ ஒரு காலத்தில் ஆத்மானுபவத்தை விரும்பினோர் மனம் திருந்தி இப்போ பெரியாழ்வாரோடு சேர்ந்து இருக்கிறார்கள். இப்போ இவா எல்லாருமா மேல கருட வாகனத்தில் பிராட்டியோடு பெருமாள் காட்சி தர அந்த பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். 10ஆம் பாசுரம் வாங்கோ சேவிப்போமா. என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திரு மதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. இப்ப இவர்கள்லாம் பாடுகிறார்களாம், என் நாள் பகவானே, எந்த நாள், அது ஒரு முக்கியமான நாள். ஏன் முக்கியமான நாள்னா, என் நாள் அப்படின்னா எந்த நாள்னு அர்த்தம். அது எந்த நாள்னா, எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே, நாங்கள்லாம் உனக்கு தொண்டர்களாக அடிமை சீட்டு எழுதி கொடுத்த நாள். என்னைக்கு ஆச்சாரியன்ட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெற்றோமோ அந்த நாள் இருக்கே, அது நம்ம ஒத்தொத்தர் வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அந்த நாளில் தான் இந்த ஜீவாத்மாவுக்கு பகவானுக்கு தொண்டன் என்ற ஞானம் பிறக்கிறது. உண்மையில அதைத்தான் நம்ம பிறந்த நாள்னு சொல்லணுமா? அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன். அதனால என்னைக்கு ஆச்சாரியன் வாயால அந்த எட்டெழுத்து மந்திரம் நமோ நாராயணாய சொல்லித்தானே திருந்த சொன்னார் பெரியாழ்வார். அதை என்னைக்கு காதால கேட்கிறோமோ அன்றுதான் உண்மையில் ஒருவனுக்கு ஞானம் பிறக்கிறதுன்னு அர்த்தம். அதுவரை ஏதோ இருந்தோம் அவ்வளவுதான். அதனாலதான் ஒவ்வொரு திருமாலடியாரையும் சொல்லுவார், திருமந்திரத்திலே பிறந்து துவயத்திலே வளர்ந்து துவயைக்க நிஷ்டராவீர். ஆச்சாரியன் மூலமாக திருமந்திரம்னு அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம் நாராயண மந்திரம் கேட்கிறோமே, அப்போதுதான் பிறக்கிறான். அதே ஆச்சாரியன் துவயம்னு ரெண்டு வரிகள் உள்ள மந்திரம், அவசியம் விருப்பம் உள்ளோர் ஆச்சாரியன்ட்ட போனா உபதேசிப்பார். அந்த துவய மந்திரத்தை சொல்ல சொல்லத்தான் அவன் பக்தியிலும் சரணாகதி நிஷ்டையிலும் வளர்கிறான். அதனால என் நாள், அந்த நாள் ஒரு சிறப்பான நாள். அந்த நாள்ல என்ன பண்ணோம்னா, எம் பெருமான், பெருமான்னா தலைவன், எம் பெருமான் பகவானே எங்களுக்கு தலைவனே, உன்னை எங்கள் தலைவன் என்று அன்றுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம். எம்பெருமான், அதாவது இது விழி, பெருமாள் எதிர்த்தாப்புல காட்சி தருகிறார். எம் பெருமான் எங்கள் தலைவனே, அந்த நாள் தான்ப்பா உன்னை எங்கள் தலைவன் என்று புரிந்து கொண்டோம். எம்பெருமான் உன் தனக்கு அடியோம், நாங்கள் அத்தனை பேரும் யாருன்னா உனக்கு அடியவர்கள். நான் என்ன ஒண்ணு, அந்த அடியவர்கள்ங்கிறத அதுவரை புரிந்து கொள்ளாமல் இந்த ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும்னு சொல்லி ஓம்காரமாகிய பிரணவத்தையே சொல்லிக்கொண்டு இருந்து விட்டோம். அத்தோடு நமோ நாராயணாயவ சேர்க்க சொல்லி உபதேசம் பண்ணார் பெரியாழ்வார். அந்த நமோ நாராயணாய சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓம்காரமாகிய பிரணவத்தின் அர்த்தமே புரிஞ்சுது. ஏன்னா பிரணவமே என்ன சொல்றதுன்னா உன் தனக்கு அடியோம். இந்த ஓம்காரம் பிரணவம் இருக்கு இல்லையா, அத ஆ உ மா என்று பிரிப்பார்கள். ஆ உ மா சேர்ந்தா ஓம்காரமா பிரணவமாக அது ஒலிக்கும். அதுல ஆனா பரமாத்மா பெருமாள்னு அர்த்தம், மானா ஜீவாத்மான்னு அர்த்தம். ஊ என்ன சொல்றதுன்னா அந்த பெருமாளுக்கு மட்டுமே இந்த ஜீவாத்மா உரியவனாக அடிமையாக இருக்கிறான். அப்போ ஆ என்ற பரமாத்மாவுக்கு மட்டுமே ஊ அவனுக்கே அடிமையாக மா என்ற ஜீவாத்மா இருக்கிறான். ஆ பரமாத்மா, மா ஜீவாத்மா, ஊ அவனுக்கு மட்டுமே அடிமை. இப்படி பிரணவம் சொல்றதே அதையே புரிந்து கொள்ளாமல் ஏதோ எங்களுக்கு கான்சென்ட்ரேஷனுக்கு ஒண்ணு வேணும், ஃபோக்கஸுக்கு ஏதோ ஒரு வார்த்தையை ஜபம் பண்ணணும்னு சொல்லி நாங்க ஓம்காரம்னு பிரணவத்தை ஜபம் பண்ணிட்டு ஆத்மா ஆத்மா நான் நான் என்னையே தியானம் பண்றேன்னு இருந்துட்டோமே. இப்போது மனம் திருந்தி விட்டோம். அப்ப என் நாள், அந்த நாள் உனக்கு அடியார்களாக ஆன அந்த நாளிலே எம் பெருமான் எங்கள் தலைவனே, உன் தனக்கு அடியோம் என்று உனக்கே நாங்கள் அடியவர்கள் என்று எழுத்துப்பட்ட. அதையும் வெறுமன வார்த்தையால அடியவர்கள்னு சொன்னா அப்புறம் எங்க மனசு எப்படி மாறும்னு தெரியாது. அதனால அடியோம் என்று எழுத்துப்பட்ட, இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், அடிமை சீட்டு எழுதி கொடுத்து விட்டோம். எழுத்திலேயே இந்த அடிமை சாசனம், நான் இன்னாருக்கு அடிமைன்னு, அதுபோல அடிமை சாசனமே எழுதி கொடுத்துட்டோம். சாசனம் ஒண்ணும் எழுதி கொடுத்ததா தெரியலையேன்னா ஏழாம் பாசுரம் பாருங்க. அதுக்காகத்தான் இந்த தொடர்ச்சி சொல்லிக்கொண்டே வருகிறேன். நாலாம் பாட்டுல பெரியாழ்வார் என்ன சொன்னார், நீங்க ஓம்காரம் பிரணவத்தை மட்டும் சொல்றேள், நமோ நாராயணாய சேர்த்து சொல்லுங்கோன்னார். சேர்த்து சொன்னதன் விளைவுதான் அடியோம் என்று அந்த ஓம்காரத்தின் பொருளை தெரிஞ்சுட்டா பெருமாளுக்கு தாசர்கள்னு நமோ நாராயணாய சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓமின் பொருளே தெரிஞ்சது. அதுபோல எழுத்துப்பட்ட நாங்கள் எழுதி கொடுத்துட்டோங்கிறா. எங்க எழுதி கொடுத்தான்னா அது ஏழாம் பாட்டுல இருக்கு. தீயில் புலிகின்ற செஞ்சுடராழி திகழ்த்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்றுன்னு ஆச்சாரியன்ட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெற்றா இல்லையா, இது உடம்பு மேல எழுதின மாதிரி. ஏன்னா இந்த அடையாளம் வலத்தோளிலே பார்த்தால் சக்கரப்பொறி, இடத்தோளிலே பார்த்தால் சங்குப்பொறி, இந்த பஞ்சசம்ஸ்காரம் பெற்றவாறே எழுதி கொடுத்த மாதிரி. எப்படி ஒரு சாசனம் டாக்குமெண்ட் எழுதி கொடுத்துட்டா அந்த டாக்குமெண்ட்டை மாற்ற முடியாதோ, அது போல எப்போ இந்த சரீரத்துல சங்க சக்கர பொறி ஒத்தியாச்சோ அந்த அடையாளம் என்பது ஒரு ரிட்டன் ரெக்கார்ட் மாதிரி இருக்கு. எதுக்குன்னா அடிமை சீட்டு எழுதி கொடுத்தோம், நாங்கள் உனக்கு அடியார்கள். அப்போ என் நாள், எந்த நாளிலே எம்பெருமான் எங்கள் தலைவனே உந்தனக்கு உனக்கு மட்டுமே அடியோம் என்று நாங்கள் அத்தனை பேரும் அடிமைகள் அடியவர்கள் என்று எழுத்துப்பட்ட நாள். அந்த நாள்ங்கிறத சேர்த்துக்கணும். என்நாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட நாள், அவ்வாறு எழுதி கொடுத்து பஞ்சசம்ஸ்காரம் பெற்றோமே அந்நாளே, அந்த நாள் இருக்கிறதே, அந்த நாள் அப்படின்னா வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள்னு அர்த்தம். சொல்றா இல்லையா, அந்த நாள் உனக்கு தெரியுமா, அந்த நாள் அப்படின்னா அவ்வளோ விசேஷமான நாள். ஏன்னா பகவான் அவதரிக்கும் நாளை விட ஒரு பக்தன் பகவான்கிட்ட வந்து சேரும் நாள் தான் பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான நாளாம். அதாவது நம்ம கிருஷ்ணாவதாரத்தில் இந்த சரித்திரம் பார்க்கிறோம். கம்சனுக்கு அக்ரூரர்னு ஒரு மந்திரி இருந்தார். அவர் ரொம்ப பரம பக்தர். ஆனா கம்சன்ட்ட மந்திரியாக பணிபுரிகிறார். அந்த அக்ரூரர்கிட்ட ஒரு சமயம் கம்சன் சொல்றான், அந்த பலராமனும் கிருஷ்ணனும் இப்போ ஆயர்பாடியில வளர்ந்து வரா, நீ போய் என்ன பண்ற, அந்த கிருஷ்ணனையும் பலராமனையும் மதுராவுக்கு அழைச்சின்னு வான்னா. அன்னைக்கு அக்ரூரர் சொல்கிறார், விஷ்ணு புராண ஸ்லோகம், அத்தியமே சபலம் ஜென்மா சுப்பிரபாதாச்ச மே நிஷா. அடடா, என் பிறவி பயனையே இன்றுதான் அடைந்தேன், இன்றைய பொழுதுதான் எனக்கு நல்ல பொழுதா விடிய போறதுங்கிறார். என்ன காரணம்னா, இதுவரை கம்சன் முகத்துல விழிச்சுண்டு அவன் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருந்தேன், நாளை நான் புறப்பட்டு சென்றேன் என்றால் கண்ணபிரானுடைய முகத்திலே விழிக்கப் போகிறேன், கண்ணனோடு கூட அமர்ந்து அடியேன் உணவு உண்ணப் போகிறேன், இந்த பாக்கியம் கிடைக்குமா? அப்போ கிருஷ்ணனை என்னைக்கு சேவிக்கிறேனோ சுப்பிரபாதாச்ச மேனிஷா, அதுதான் வாழ்க்கையிலே நல்ல நாள். அப்போ கிருஷ்ண ஜெயந்தி இவருக்கு நல்ல நாள் இல்லையானா, கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ணர் அவதாரம் பண்ணியிருக்கலாம்ப்பா, ஆனா அந்த கிருஷ்ணன் நாம என்னைக்கு அனுபவிக்கிறோமோ அதுதானே நல்ல நாள். அது போலதான் பெருமாளுக்கும் அவர் பூமியில அவதாரம் பண்ணலாம். அவர் மட்டும் அவதாரம் பண்ணி என்ன பண்றது? ஒரு பக்தன் கிடைப்பானா பக்தன் கிடைப்பானான்னு பகவான் எங்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பக்தன் வந்து பகவானிடம் சேர்ந்து விட்டால் பகவான் அவதரிக்கும் நாளை விட அந்த பக்தன் தன்னிடம் வந்து சேர்ந்த நாளைத்தான் எம்பெருமானே சிறந்த நாளாக கருதுகிறான். அது போலதான். அதுக்காக பெருமாளுடைய அவதாரத்தை கொண்டாட வேண்டாமான்னு அர்த்தம் இல்லை. இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் காட்டக்கூடிய நுட்பம். பெருமாளுடைய அவதார நாளை எப்படி கொண்டாடுகிறோமோ அது போல நாம் அவனிடம் சேர்ந்த நாளையும் கொண்டாட வேண்டும். ஏன்னா அவர் அவதரிச்சா மட்டும் போராது, அவர் கருணையோட எப்போதும் வர தயாரா தான் இருக்கார். நம்மால் தான் அந்த பக்கம் போக மாட்டேங்கிறான். அப்போ அந்நாளே அந்த நாள் நாம பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டோம்னா பெருமாளுக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை தரக்கூடியதே அந்த நாள் தான். அப்போ என் நாள் எந்த நாளிலே எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட நாள் அந்நாளே. என்னைக்கு உனக்கே அடியவர்கள் என்று நாங்கள் எழுத்துப்பட்டோமோ அந்த நாளிலேயே, அதே நாள்ல என்னாச்சுன்னா அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். உன்னுடைய அனுகிரகம் எங்களுக்கு மட்டும் இல்ல, எங்க குடும்பத்துக்கே கிடைச்சுடுத்து. யாருக்கு? அடியோங்கள். இப்ப பாருங்க, இவ மனம் மாறிட்டா. ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன் நான் நான் அப்படின்னு சொல்லுவா. சில பேர் இந்த கைவல்யார்த்திகள் என்ன சொல்லுவா, ஐ. இதை விட சிறந்த மந்திரமே கிடையாது உலகத்துல. பெரிய மந்திரமே நான் ஐ என்பதுதான். நான் யார், என்னையே நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னையே நான் அனுபவிக்கிறேன்பா. ஆனா இப்ப இவாளுக்கு அந்த எண்ணம் மாறிடுத்து. இதுவரை நான் சொன்னோம், இப்ப என்ன சொல்றா பாருங்க, அடியோங்கள், நாங்கள்லாம் அடியவர்கள், ஜீவாத்மாவின் அடையாளம் பரமாத்மாவுக்கு அடிமை என்று புரிந்து கொண்டோம். அடியோங்கள் நாங்க மட்டும் இல்ல, அடிக்குடில், குடில் அப்படின்னா வீடு, அதாவது இங்கே குடும்பத்தை குறிக்கிறது. அடியோங்கள் அடிக்குடில் அப்படின்னு சொன்னா இவர்களோடு சார்ந்து இருக்கக்கூடிய மனைவி, பிள்ளை, பேரன் உள்ளிட்ட உறவுகள் அத்தனை பேரும் சேர்ந்து பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று விட்டோம். அடியோங்கள் அடிக்குடில். அப்படியா? அவள்லாம் வந்து ஏதாவது இந்த மாதிரி பெருமாளுடைய அனுகிரகம் பெற்றார்களா, பெரியாழ்வாருடைய அங்கீகாரம் பெற்றார்களா அப்படின்னா இந்த இடத்துல வியாக்கியானத்தில் பெரியவாச்சான் பிள்ளை ஒரு பெரிய நுட்பம் காட்டுறார். என்னன்னா, ஒரு பக்தன் பெருமாள்கிட்ட வந்து சரணாகதி பண்ணா அந்த பக்தனோடு சம்பந்தம் பெற்றவர்கள்லாம் இருப்பா பாருங்க, அவளையும் சேர்த்து பெருமாள் காப்பாத்திடுவாராம். இதுக்கு என்ன உதாரணம்னா, ராவண பவனத்திலேருந்து சேத்துக்கரைக்கு வந்து விபீஷணன் திருப்புல்லானியில ராமன் திருவடியில சரணாகதி பண்ணான். விபீஷண சரணாகதியை ராமன் ஏத்துனா ஓகே. இந்த விபீஷணனோடு ஒரு 4 மந்திரிகள் வந்தா, அவளும் ராமன் திருவடிகள்ல சரணாகதி பண்ணணும்னு வந்தாலோ, விபீஷணனோட வந்தாலோ, எந்த எண்ணத்துல வந்தாலோ அது பத்தி நமக்கு தெரியாது. விபீஷணன் கூட ஒரு 4 பேர் வந்தா, ராமன் பார்த்தான், இந்த 4 பேர் யாரு? விபீஷணனோட வந்தா, வாங்க உங்களுக்கும் சேர்த்து அபயம் தருகிறேன்னு ராமன் கொடுத்துட்டானாம்.
அதுபோல நாங்கள் ஆச்சாரியன் மூலம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டு வந்தோம். அனுகிரகம் பண்ணும் போது பெருமாள் என்ன பண்ணிட்டார், ஒன்னியா இவெல்லாம் யாரு, மனைவி பிள்ளை பேரன், வா எல்லாருக்கும் சேர்த்து அனுகிரகம் பண்றேன்னு அடியோங்கள் அடிக்குடில். அதுதான் பகவானுடைய கருணை. ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணும் போது அவர்களை சார்ந்திருக்கும் குடும்பத்தினரையும் சேர்த்து அங்கீகரித்து அனுகிரகிப்பான் பகவான். அதனால எங்கள் அடிக்குடில் மொத்தமா குடும்பத்தோடு சேர்ந்து வீடு பெற்று உய்ந்தது காண். அது என்ன வீடு பெறுதல்னா என்ன? இந்த இடத்துல வீடுன்னா மோட்சம்னு பெரியாழ்வார் அர்த்தம் சொல்லல. ஏன்னா இப்பதானே பல்லாண்டு பாடின்னு இருக்கா, இனிமேதான் வைகுண்டம் போகணும். அப்போ வீடு பெற்று என்றால் விடுபட்டுன்னு அர்த்தம். எதுல இருந்து விடுபட்டான்னா, இவர் இதே மாதிரி ஆத்மா ஆத்மான்னு சொல்லிட்டு இருந்தா குடும்பமே கைவல்யம்னு ஆத்மானுபவத்தை நோக்கி போயிருக்கோம். அந்த ஆபத்திலிருந்து விடுபட்டு அதிலிருந்து நாங்கள் தப்பித்து கொண்டோம்னு அர்த்தம். அதனால அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று எங்கள் மொத்த குடும்பமும் அந்த கைவல்யம்ங்கிற பெரிய ஆபத்தில் இருந்து ஆத்மானுபவத்துல போய் மாட்டிக்காமல் வீடு பெற்று அதிலிருந்து விடுபட்டு தப்பித்து உய்ந்தது கான், உய்வடையது, உஜ்ஜீவனம் பெற்றது. அது என்ன உய்வு, அது என்ன உஜ்ஜீவனம்னா கைங்கரியம் பண்ணி பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய பாக்கியத்தை எங்கள் பரம்பரையே பெற்றுவிட்டது. அதனால இனி நாங்கள் பல்லாண்டு பாடப்போகிறோம். அப்போ எப்போ ஒரு ஆச்சாரியன் மூலமாக பஞ்சசம்ஸ்காரம் பெற்று எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லி பகவானுக்கு அடிமைன்னு புரிந்து கொண்டோமோ அப்போதே ஆத்மானுபவம்ங்கிற ஆபத்திலிருந்து எங்கள் குடும்பமே தப்பித்து விட்டது. குடும்பத்தோடு சேர்த்து பெருமாள் அங்கீகரித்து அனுகிரகமும் பண்ணிட்டார். இனி யாருக்கு பல்லாண்டு பாடுவோம்னா, நாங்கள்லாம் கிருஷ்ண பக்தர்கள், கண்ணபிரானுக்கு பல்லாண்டு பாட போகிறோம். எந்த கிருஷ்ணனுக்குன்னா செந்நாள் தோற்றி. செந்நாள் அப்படின்னா செம்மையான நாள், சிறந்த நாள்னு அர்த்தம். கண்ணன் அவ்வளவு சிறந்த நாள்ல அவதரித்தான். தோற்றி என்றால் அவதரித்துன்னு அர்த்தம். செந்நாள் தோற்றி சிறப்பான நாளிலே அவதரித்தான். அது என்னன்னா ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்றோம் பாருங்க. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பொதுவா ஜெயந்தினா பிறந்த நாள்னு அர்த்தம். கிருஷ்ணன் வந்தா கிருஷ்ண ஜெயந்தி, நரசிம்மர் வந்தா நரசிம்ம ஜெயந்தி, வராகன் வந்தா வராக ஜெயந்திங்கிறோம். ஆனா கொஞ்சம் சாஸ்திரத்தை பார்த்தா அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் என்னைக்கு சேர்ந்து வரதோ அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேர். ஜெயம் ச புண்ணியம் ச தனோதி இது ஜெயந்தி. எந்த நாள் ஜெயத்தையும் புண்ணியத்தையும் வளர்க்கிறதோ அந்த நாளுக்கு ஜெயந்தின்னு பேரு. அதனால ஜெயந்தினா அவதார நாள்னு அர்த்தம் இல்லை. கிருஷ்ணன் அவதரித்தானே அந்த ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டும் சேர்ந்த நாள் ஜெயம் புண்ணியம் தருவதால் அந்த நாளுக்கு ஏற்கனவே ஜெயந்தின்னு பேரு. கிருஷ்ணன் அவதாரம் பண்ணதுனால இன்னும் சீர்மை பெற்று ஸ்ரீ ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. ஆனா இது புரிஞ்சுக்காம நம்ம வராக ஜெயந்தி வாமன ஜெயந்தி பரவாயில்ல, காந்தி ஜெயந்தி நேரு ஜெயந்தி வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம். ஜெயந்திங்கிறது பிறந்த நாள் கிடையாது. அதனாலதான் சுவாமி வேதாந்த தேசிகனும் ஜெயந்தி சம்பவம் தாமா வைஜெயந்தி விபூஷணம்னார். சம்பவம்னா அவதரித்தான்னு அர்த்தம். என்னைக்கு அவதரித்தான்னா ஜெயந்தி சம்பவம், ஜெயந்தியில அவதரித்தான்னார். கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லல. அதனால ஜெயந்தி என்று சொன்னாலே அஷ்டமியும் ரோஹிணியும் சேர்ந்து வரக்கூடிய ஜெயமும் புண்ணியமும் தரக்கூடிய நாள். அப்ப செந்நாள் இல்லையா, அந்த செந்நாள் தோற்றி, தோற்றி என்றால் தன்னை வெளிப்படுத்தின்னு அர்த்தம். அதாவது பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறான், ஆனா உடல் மிசை உயிரென கரந்து எங்கும் பரந்துளன், கண்ணுக்கு தெரியாம நிறைந்திருக்கான். ஆனா ராமானுஜர் சாதிக்கிறார், சகல மனுஜ நயன விஷயத்தாம் கதஹா. அவதாரம்ங்கிறது என்னன்னா சகல மனுஜ எல்லா மனிதர்களுடைய நயன விஷயத்தாம் கதஹா, நம் மாமிச கண்ணால் பார்க்கும்படியாக கருணையோடு வந்தான். அப்ப தோற்றினா வெளிப்படுத்தின்னு அர்த்தம். அப்ப இவ பல்லாண்டு பாடுறாளாம், நீ மறைஞ்சிருந்தா பரவாயில்லப்பா, யார் கண்ணும் உன் மேல படாது, ஆனா செந்நாள் தோற்றி எல்லார் கண்ணுக்கும் தெரியும்படியாக அவதாரம் பண்ணிட்டியே. அப்ப சிறப்பான நாளாகிய ஸ்ரீ ஜெயந்தியில ஆவணி ரோஹிணி அஷ்டமி திருநாள் நள்ளிரவிலே எல்லார் கண்ணுக்கும் தெரியும்படி தோற்றினாயே, அப்படிப்பட்ட அந்த தோற்றத்துக்கு யாரும் கண் வைக்காதபடி நாங்கள் பல்லாண்டு பாடுவோம். அடுத்து வீரதீர சாகசம், திருமதுரையுள் சிலை குனித்து. நீ அவதரித்த அதே மதுரால 11 வருஷம் கழிச்சு வந்து நடுவுல ஆயர்பாடியில 11 வருஷம் வளர்ந்துட்டு 11வது வயசுல மதுராவுக்கு மீண்டும் வந்து அந்த திரு மதுரையுள், அந்த மதுராங்கிற க்ஷேத்திரத்துல, அந்த மதுரா எப்படின்னா அயோத்தி போல இல்ல, ராமனுடைய அயோத்தினா பாதுகாப்பான இடம். ஆனா இந்த மதுராங்கிறதோ கம்சனும் அவன் அசுரர்களும் வாழக்கூடிய இடம். அந்த மதுரையிலே சிலை குனித்து, சிலைனா வில்லுன்னு அர்த்தம், சிலை குனித்துன்னா வில்லை வளைத்து முறித்து. இது ராமாவதாரத்துல தானே பண்ணார்னா கிருஷ்ணாவதாரத்திலையும் பண்ணார். கம்சனுடைய, இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், கம்சனுடைய ஆயுத சாலைக்குள்ளே புகுந்து அவனுடைய வில்லை முறித்து. ஏன்னா மதுரால கண்ணன் 11 வயசு ஆகும்போது அக்ரூரனை அனுப்பி அழிச்சுன்னு வர சொல்றான் இல்லையா, அப்ப கம்சன் ஒரு தனுர் யாகம்னு வில் விழா நடத்துறான். அந்த ஆயுத சாலைக்குள்ளே கண்ணபிரான் போய் அந்த வில்லை எடுத்து நான் ஏற்றி வளைத்து முறித்தான். அதனால திருமதுரையுள் சிலை குனித்து, ஐயோ எதிரியின் யாகசாலைக்குள்ளேயே போய் அந்த ஆயுத சாலைக்குள்ளேயே போய் அந்த வில்லையும் முறித்தாயே, அந்த வீரத்துக்கு பல்லாண்டு என்று நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். திருமதுரையுள் சிலை குனித்து. அதுக்கப்புறம் இதுக்கு எடைப்பட்ட காலம் ஆயர்பாடியில வாழ்ந்தாயே, அங்கேயும் விஷமம் பண்ணாம இல்ல, விஷமக்கார கண்ணன் அங்க ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே, காளியன் தலையில நாட்டியம் ஆடினானே அங்க. அந்த காளியன் எப்படிப்பட்டவன்னா ஐந்தலைய அஞ்சு தலை கொண்ட பை, பை என்றால் படம்னு அர்த்தம். அதாவது கோபத்தாலே விரிந்த படங்களை உடையவன். அப்படி யாராவது என்னையே அடிக்க வரானா, கிருஷ்ணன் யமுனையிலே குதித்தவாறே பைன்னாக, அதாவது அப்படியே அவனுடைய அந்த படங்கள், பை என்ற படங்கள்லாம் விரிவடைந்து கோபத்தோடு வெளியில புறப்பட்டு வந்தானா. அப்படி ஐந்தலைய ஐந்து தலைகள் கொண்ட பைநாக, அந்த விரிந்த படங்களை உடைய நாகமாகிய காளியனுடைய தலை பாய்ந்தவனே, தலையிலே பாய்ந்து குதித்து நாட்டியமாடியவனே. சுவாமி கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார், காளியஸ்ய பணதாம் சிரஸ்துமே, அடியனுடைய தலை அந்த காளியனின் படமாக இருந்திருக்க கூடாதான்னார். ஏன்னா பகவான் தலைமையில திருவடி வச்சு நாட்டியம் ஆடுவானே, இன்னைக்கும் பாம்பின் தலையில அவனுடைய திருவடியின் அடையாளம் எல்லா பாம்பின் தலைகளிலும் நாம் காண்கிறோமே. அப்படி ஐந்தலைய ஐந்து தலைகள் கொண்ட பைன்னாகத்தலை, பை என்ற படம் விரிந்த அந்த பாம்பின் தலையிலே பாய்ந்தவனே, அப்படி பாய்ந்து நாட்டியம் ஆடியவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. உனக்கு நாங்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடுறோம் என்று இவர்கள் சொன்னார்களாம். இந்த இடத்துல பராசர பட்டர் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்ததாக பெரியவாச்சான் பிள்ளை அவர் வியாக்கியானத்துல காட்டுறார். என்னன்னா, ஆழ்வார்கள் எப்போதுமே கிருஷ்ணாவதாரம்னா ரொம்ப உருகிடுறாளாம். ஏன்னா ராமாவதாரத்துல கூட பெருமாளுக்கு நண்பர்கள்லாம் பார்த்தா எல்லாரும் நல்ல குணம் மிக்கவர்கள், சாதுவான நண்பர்கள். ராமனுடைய திருத்தகப்பனார் தசரதன் சக்கரவர்த்தி, கூட மந்திரிகளாக வசிஷ்டர் உள்ளிட்ட மகான்கள் இருக்கிறார்கள். ஊர் அயோத்தி, வாழ்ந்த யுகமும் திரேதா யுகம். ராமனுக்கு பெருசா ப்ராப்ளம் இல்லை. ஆனா எங்க கிருஷ்ணன் இருக்கானே, அவன் அவதாரம் பண்ணதே சிறைச்சாலை. அங்க பார்த்தா சுத்தி கம்சன் பல அசுரர்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கான். அவன் அப்பா நந்தகோபர், அவருக்கு தானே மகனாக வளர்கிறான். அந்த நந்தகோபர் பாவம் தசரதன் அளவுக்கு அவருக்கெல்லாம் பணபலம் படைபலம் கிடையாது. அவர் சாதாரண மாடு மேய்ப்பவர். ஊரும் இடைச்சேரியா இருக்கு. நண்பர்கள் அத்தனை பேரும் விஷமம் பண்றவாளா இருக்கா. ராமனுடைய நண்பர்களை பாருங்க, எல்லாம் சாது ராமனை மாதிரியே. இந்த கிருஷ்ணனுடைய நண்பர்கள்னா இவனை போலவே எல்லாம் விஷமக்காராளா இருக்கு. காலம் வேற துவாபர யுகத்தின் இறுதி, கலியுகத்தின் தொடக்கமா இருக்கு. அதனால எங்க கிருஷ்ணனுக்கு தான் என்ன ஆபத்து வருமோ என்ன ஆபத்து வருமோன்னு எல்லாரும் பல்லாண்டு பாடுவா. அதனால அந்த வழியில் நாங்களும் பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே என்று கிருஷ்ண பக்தர்களாக நாங்கள் கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுவோம்னு இவர்கள் பாடுகிறார்கள். அதான் 10வது பாசுரம். என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். சென்னாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அப்ப எந்த நாளில் உனக்கு அடியோம் என்று ஆச்சாரியன் மூலம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்று நமோ நாராயணாய சொல்லி பிரணவத்தின் பொருளை புரிந்து கொண்டு நாங்கள் உனக்கு அடிமைகளாக ஆனோமோ அந்த நாள், அதே நாளிலேயே எங்கள் மொத்த குடும்பங்களும் கைவல்யத்திலேருந்து விடுபட்டு ஆத்மானுபவத்திலேருந்து தப்பிச்சு உனக்கு தொண்டு செய்ய வந்து விட்டது. மேலும் நீ அந்த சிறப்பான ஸ்ரீ ஜெயந்தி என்று அவதாரம் செய்தாயே, யார் கண்ணும் உன் மீது படாதிருக்க பல்லாண்டு. கம்சனுடைய ஆயுத சாலையில் போய் வில்லை முறித்து வளைத்தாயே, கம்சனால் ஆபத்து வராமல் இருக்க பல்லாண்டு. காளியன் என்ற பாம்பின் தலையில் போய் நாட்டியமாடினாயே, அந்த பாம்பின் விஷம் உன்னை ஒன்றும் செய்யாமல் இருக்க பல்லாண்டு என்று இப்படி உனக்கு நாங்கள் பரிந்து பல்லாண்டு பாடுகிறோம் என்று கிருஷ்ணனுக்கு இவர்கள் பல்லாண்டு பாடுவது 10ஆம் பாசுரம். இதுக்கு அப்படியே ஆங்கில version. The day we surrendered to your feet, we were freed from the quest for self-enjoyment. You appeared as Lord Krishna on Rohini star, bent and broke the bow of Kamsa and jumped into the head of the five-headed serpent.
We sing Pallandu to you. இனி அடுத்த பாசுரத்தில் செல்வத்தை நாடினவர்கள் இப்போ மனம் திருந்தி பல்லாண்டு பாட வந்திருக்கா, அவளோடு சேர்ந்து பெரியாழ்வாரும் பல்லாண்டு பாட போகிறார். எப்படிங்கிறத பார்த்துட்டு நாமும் சேர்ந்து பல்லாண்டு பாடினால் பல்லாண்டு நாளைய பாசுரத்தோடு பூர்த்தி ஆயிடும். இல்லையே 12 பாட்டு இருக்கேன்னா 12வது பாசுரம் பலஸ்ருதி. இந்த பல்லாண்டு பாடினவர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போறதுங்கிறது அதுக்கடுத்த பாசுரத்திலே காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
எந்நாள் எம்பெருமான் உந்தனக்கடியோம் என்றெழுத்தப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.